இதுக்கெல்லாம் ஆண்ட்ரியா ஏன் பேசாமல் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் கேரியரு எதுக்கு ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டை புகைச்சிக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தால் கூட சுசித்ரா ஒன்று பேசிட்டு இருப்பாங்க 2 நாளைக்கு முன்னாடி. சீனியர் ஆர்டிஸ்ட்டு அவங்க சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் சில பேர் நாட்டை ஆளுன்னு நினைக்கிறாங்க, பட் அவங்க துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே பிரச்சனை நடக்கிற பேச மாட்டேங்கிறாங்கன்னு மறைமுகமாக அவங்க விஜய் சொல்கிறாங்க. பட்டு ராதிகாவை தெலுங்கு இண்டஸ்ட்ரியை ஆட்டி வைக்குது அப்படிங்கும்போது அவங்கள மீறி செஞ்சிட முடியாது. சமந்தாவுக்கும் அந்த குடும்பத்துக்கு இப்போ ஒரு பிரச்சனை, ஆல்ரெடி டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அதனால் இருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் வழக்கு போட்டோடனே கைது பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பேசிக்கிற நேரத்தில் கூட நிவின்பாலி
சார், டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்கிறதா இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. தைரியமாக வந்து வெளியில் மோகன்லால் பேசிட்டார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சுன்னு எனக்கு தோணுது. என்னன்னா இப்போ நிவின் பாலியெல்லாம் உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. இது போகிற போக்கில் ஒருத்தர் மேலே அடிக்கிறது நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை கண்டிப்பாக அதை நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை விசாரிக்கணும். இது எவ்வளோ நாளைக்கு இப்படி, இது எங்கே தான் முடியும், ஒரு இதுக்கு ரெண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ டெய்லி டெய்லி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நிவின்பாலி மேலே ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி திருமணமானவங்க, அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, என் மேலே பாலியல் சீண்டல் பண்ணுறாரு, 3 லட்ச ரூபா பணம் வாங்கினாரு, துபாயில் ஹோட்டல் நடந்துச்சு அப்படின்ற சொல்கிறாங்க சில விஷயங்களை. அவங்க ஜூன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்கலைங்கிறாங்க. அப்படிங்கும்போது தினந்தோறும் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா லீகலாக ஆக்ஷன் எடுத்தால் தான் முடியும். ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு விசாரிக்கணும், தேவைப்பட்டால் வழக்கு பதிவு பண்ணணும். லீகலாக போனால் தான் இந்த விஷயம் நடக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில மலையாளத்தில் நடிக்கிற நடிகைகளே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் அவுட் பண்ணாமலே இருக்கிறாங்க, ரொம்ப அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன காரணமாக இருக்கும்? சமீபத்தில் கூட ஆண்ட்ரியா வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேச விரும்பலன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இதுக்கெல்லாம் ஆண்ட்ரியா ஏன் பேசாமல் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் கேரியரு எதுக்கு ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டை புகைச்சிக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தால் கூட சுசித்ரா ஒன்று பேசிட்டு இருப்பாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அதாவது ரீமா கலிங்கல்னு ஒரு நடிகை, அந்த நடிகை வீட்டில் பார்ட்டி நடக்குது, அவங்க வந்து இப்போ சாக்லேட் பேர் சாக்லேட் கொடுக்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த ரீமா கலிங்கல் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்றாங்க. இப்போ சுசித்ரா போட்ட குண்டு அங்கே பெருசாக அதுவும் ஒரு பக்கம் வைரலாக போய் சுசித்ரா விஸ் ரீமா கலிங்கல் மாதிரி போயிட்டுருக்கு. இல்லை, இந்த ஓவராலாக இந்த பிரச்சனையில் பார்த்தா பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் வந்து எல்லா துறையிலையும் இருக்குது. ரெண்டாவது சினிமாவில் அது அதிகமாக இருக்குது. அது இப்போ இவங்க பேசுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. இப்போல்லாம் படித்த ஆட்கள் நிறையா விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் உள்ளே வந்துட்டாங்க. இருந்தாலும் இது தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியலும் இருக்குது, ஒரு கார்பரேட்டும் இருக்குது.
இப்போது ஷர்மிளா வந்து பார்த்தீங்கன்னா மலையாள நடிகை ஷர்மிளா அவங்க கூட சொல்லியிருந்தாங்க, காலம் மாறி போச்சு படம் வந்து தமிழில் ரீமேக் பண்ணும்போதோ ஒரு பெரிய கும்பலே அட்டாக் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் போலீஸ்லாம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. இது உண்மையாகவே பத்திரிகையில் வந்ததா இல்லை வந்து அப்போவே மூடி மறைச்சிட்டாங்களா?
இல்லை, வந்துச்சு, இது மாதிரி செய்திகள் வந்துச்சு. இது மாதிரி செய்திகள் நிறைய நடக்கும் சார். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த மாதிரியான வேடிக்கை பார்க்கக்கூடியவர்கள் சில வந்து ஊர்க்காரவங்க சில பேர் எல்லா இடத்துலையும் இருக்காது. இந்த மாதிரி அத்துமீறி நடக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அது அந்த நேரத்தில் கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் கூப்பிட்டு சில பேருக்கு எஃப்ஐஆர் போடுவாங்க. இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம் தான்.
இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக எல்லா நடிகரும் இருக்காங்க, ஒருத்தர் கூட விட்டு வைக்கல அப்படின்றாங்களே கேரளாவில், உண்மைதானே அது?
இது எல்லா நடிகருக்கும் சொல்ல முடியாது.
இது வரைக்கும் ஒரு 6-7 பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மோகன்லால் மீது இது வரைக்கும் நேரடியான கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கல. மம்முட்டி மேலே எதுவும் கொடுக்கல. மம்முட்டி என்ன சொல்கிறாருன்னா, அந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் கோர்ட்டில் கொடுங்க, கோர்ட் என்ன நடவடிக்கை எடுக்குதோ எடுக்கட்டும், அவங்க மேலே சீவியரான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு மம்முட்டி சொல்லியிருக்காரு. இப்படி எல்லாரையும் நீங்கள் மொத்தமாக சொல்ல முடியாது, ஒரு சில பேர் மேலே திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ
இப்போ அந்த 60 பக்கத்தை காணுன்றாங்களே, அந்த 60 பக்கத்தில் யார் பேர் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, முக்கியமான ஆட்களுடைய பெயர் இருக்கும் கண்டிப்பாக, இல்லாமல் அவங்க மறைக்க மாட்டாங்க. இப்போ கோர்ட்டு கேட்டுருச்சு எனக்கு செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளே எனக்கு ஹேமா கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்லாம் கொடுக்கணுருச்சு. அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கோர்ட்டை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. கோர்ட்டுக்கு போன பிறகு இன்னும் வழக்கு வந்து சூடு பிடிக்கும், பெரிய அளவில் சூடு பிடிக்கும்.
ராதிகா சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேரவனில் வந்து மாற்றும் போதே ஒரு வீடியோலாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கே வந்து அவங்க ப்ரெஸ்ஸில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்டனை கிடச்சிருக்குல்ல. கேட்டால் நான் பேரை சொல்லவே மாட்டேன் சொல்லவே மாட்டேன்றது வந்து இது எப்படி நியாயமாக இருக்கும்?
இல்லை, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு அவங்க சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் சில பேர் நாட்டை ஆளுன்னு நினைக்கிறாங்க, பட் அவங்க துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே பிரச்சனை நடக்கிற பேச மாட்டேங்கிறாங்கன்னு மறைமுகமாக அவங்க விஜய் சொல்கிறாங்க. பட்டு ராதிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது, ப்ரொடியூசராக இருக்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை வாய்ஸ் அவுட் பண்ணாங்கன்னா பல பேருக்கு போய் சேரும். பிரச்சனை வந்தாலும் அவங்களால ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியமான ஆள் தான். அப்படி அவங்களே பேசாமல் ஒரு பிரச்சனை வந்த பிறகு அவங்க திருப்பி இதை பற்றி பேசியிருக்கிறது வந்து அது நியாயமான விஷயமானு தோணல எனக்கு.
இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் இங்கே இந்த நடிகர்கள் இப்பெல்லாம் வந்து இவங்க வாய்ப்பு கேட்டிருப்பாங்க, அப்போ அந்த வாய்ப்பு தர மறுத்திருப்பாங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க மேலே வந்து கல் எறிகிறாங்க சொல்கிறது ஏற்றுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுவும் ஒரு வழியில் எடுத்துக்கிறக்கூடிய விஷயந்தான். அதாவது நீங்கள் இந்த Adjustment இந்த மாதிரி சினிமாவுக்கு போகிறதுல 2-3 கேட்டகரி இருக்குது. சிலர் வந்து தெரிஞ்சே இதுக்கு ஒத்துக்கிட்டு போவாங்க, சிலர் வந்து தெரியாமல் இதில் போய் மாட்டிக்கிட்டு வெளியே வராமல் இருப்பாங்க, சிலர் இது வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த அந்த ஃபீல்டை வேணாம்னு போயிடுவாங்க. இந்த 2-3 கேட்டகரி இருக்குது. அப்போ வந்து இப்போ யார் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாரும் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இப்போ ஃபீல்டை விட்டு போனவங்க, வெளிநாட்டில் செட்டில் ஆனவங்க, அந்த மாதிரி ஆட்கள் தானே பேசுகிறாங்க. இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இப்போ இந்த WCC ஆரம்பிச்சாங்க இல்லையா, அவங்க தான் கரண்டில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட். அது ராதிகாவாக இருக்கட்டும், ரீமா கலிங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் மட்டும்தான் அதில் ஒரு ஆக்டிவாக இருக்காங்க. மீதெல்லாம் வந்து அவங்க ஃபீல்டில் பெருசாக இல்லாத ஆட்கள், ஃபீல்டை விட்டு போனவங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க, 15 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க, இன்றைக்கி ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்க, அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு விஷயத்தை தான் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி பார்க்க வேண்டியது.
தமிழ் சினிமாவில் வந்து இப்போ வரைக்கும் நடிகர் சங்கம் அமைதியாக இருக்குது. நாசர் எதுவும் பேச மாட்டேன்றாரு. விஷால் வந்து செருப்போட போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த செருப்பு எங்கே போச்சுன்னு தெரியல. ஆக்சுவலாக ஏன் பயப்படுறாங்க?
இல்லை, பயப்படுறாங்கன்னா தன் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், மாட்டிக்கிடுவோம், நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி அது வேறு மாதிரி ட்ரிகர் பண்ணப்படும், ஒரு சேஃப்டியாக இருப்போம், ஒரு முழுவதுமாக விசாரணை நடந்து முடிஞ்சப்போ நம்ம பண்ணுவோம் அதில் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப சேஃப்டி கேமில் இருக்காங்க.
சேஃப்டி கேம்னா தங்களை காப்பாற்றிக்கிறாங்களா, இல்லை நடிகைகளை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு அமைதியாக இருக்காங்களா?
இல்லை, அது ஒரு வழிக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி தானே அது.
தான் ஏதாவது ஒன்று சொல்லி ஏற்கனவே ஒன்று சாம்பிளுக்கு விஷால் சொன்னோடனே ஏன்டா 25 கோடி இருக்குன்னு அவங்க உடனே ட்வீட் போடுறாங்க. அப்படி இப்போ நான் என்றைக்கோ ஒரு காலத்தில் பண்ண தப்போ இப்போ நீங்கள் திருப்பி எடுத்து வந்துருவாங்களோன்ற ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குது தானே செய்யுது.
இனி வரும் காலங்களில் தமிழ் சினிமாவில் மாறும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இவங்கெல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்பயே மாறி இருக்கு சார். இப்போ வந்து கடைசியில் 10 வருஷத்துக்கு இந்த லாஸ்ட்டாக 10 வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமா நிறைய படித்த பெண்கள் வந்துட்டாங்க, எல்லா துறையிலும் வந்துட்டாங்க. முதல்ல பெண்கள்லாம் நடிக்க மட்டும்தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து டெக்னீஷியன் ஆகிட்டாங்க, டேரக்டர்கிட்ட ஏடியா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் பல்வேறு துறைகளில் வந்துட்டாங்க. வரக்கூடிய டேரக்டருமே கொஞ்சம் படித்த மெச்சூர்டான ஆட்கள் தான் வர்றாங்க உள்ள. அப்படிங்கும்போது பழைய சம்பவங்கள் மாதிரி இனிமேல் நடக்காது. நடக்கிறது கொஞ்சம் இதே ராதிகாவே அன்றைக்கி சொல்லியிருக்காங்க, பழைய மாதிரி கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இல்லை, அப்போ ஏன் இப்போ இதை கலப்பீங்க? அது மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இனிமேல் இந்த மாதிரியான இங்கே வர்றதுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இப்போ நிவின்பாலி மேலே என்ன சார் ஒரு கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு இது. ஏன்னா இது வேற மாதிரி இருக்கு. இது வந்து குரூப்பாக சேர்ந்து என்ன இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் போதோ நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதே மாதிரி இதே ஒரு சாதாரண ஆள் மேலே இருந்தால் நேரம் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருப்பாங்களா?
இல்லை, நிவின்பாலி மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு நிவின்பாலி மறுக்கிறார், நான் இல்லவே இல்லை, அந்த பொண்ணு நான் பார்த்ததே இல்லைன்னு. பட் அந்த பொண்ணு நான் எந்த ஹோட்டலில் தங்கியிருந்தோம், எந்த ஹோட்டல் நேமு, நான் எவ்வளோ 3 லட்ச ரூபா கொடுத்தேன், என்னோடய பாஸ்வேர்டை முதற்கொண்டு அவர் ஹேக் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பல டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. வழக்கு போட்டிருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் வழக்கு போட்டோடனே கைது பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பேசிக்கிற நேரத்தில் கூட நிவின்பாலி கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அப்போ வந்து இது கண்டிப்பாக நேர்மையாக தான் அது போயிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் போயிடுச்சு வழக்கு. அப்படிங்கும் போது யாரும் அங்கே மிஸ் ஆக முடியாது. கண்டிப்பாக யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்கெல்லாம் வந்து இப்போ கைது செய்ய விசாரணை கழிப்பாங்க, தேவைப்பட்டால் கைது செய்யப்படுவாங்க. முகேஷ் எம்எல்ஏ கூட ஜாமீனில் தான் இருக்கார். பட் தேவைப்பட்டு அவரையும் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவருடைய முன்ஜாமீன் மறுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்தது சார்.
ஆமாம், மறுக்கப்பட்டது திருப்பி வாங்கிட்டாங்க.
திரும்ப
வாங்கி முன்ஜாமீனில் தான் இருக்கிறார் இப்போ. பட் அது முன்ஜாமீன் எந்த நேரத்தையும் வந்து ரத்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ மம்முட்டி வந்து ரொம்ப அமைதியாக இருக்காரு. இப்போ இவங்க எல்லாமே ரிசைன் பண்ணிட்டாங்களே சார், இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கும் போல இருக்கு. அப்போ அது வரைக்கும் இப்போ அங்கே நடிகர் சங்கம் அப்படிங்கிறது இயங்குமா இல்லை என்ன ஆக போகுது?
அதுக்கு இடைக்கால கமிட்டி ஒன்று போட போகிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அது போட்டு அது மூலியமாக நடிகர் சங்கம் ரன் ஆகும். அதுக்கு பிறகு தான் எலெக்ஷன் வச்சு புது புது ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க.
இப்போ தமிழ் சினிமா நம்ம சொல்லிட்டு இருந்தோம், டிவி சீரியல்ல இந்த பிரச்சனை இருக்குதுன்றாங்களே, உண்மைதானா?
இந்த டிவி சீரியலை பொறுத்தவரைக்கும் டிவி சீரியலுக்கு எழுதக்கூடிய ரைட்டர்ஸ் தான் பாதி பாதி பார்த்தீங்கன்னா பெரும் பெண்களாக நிறைய எழுதுறாங்க. ரெண்டாவது நடிகைகள் பார்த்தீங்கன்னா டிவி சீரியலில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இல்லை. ஏன்னா ஒரு சீரியல் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. டெய்லி காலையில் நைட்டு வரைக்கும் ஒரு அந்த சீரியலோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும். அப்போ அவங்க வெளியூர் போகிறதுக்கோ வெளியே அவுட்டோர் லொக்கேஷனுக்கு போகிறதுக்கோ ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி காலைல வருவாங்க, நைட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் அதுவும் ஒரு சீரியலில் பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டமாக இருக்கும். அப்படிங்கும் அந்த மாதிரியான டிவி சீரியல் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம்னா சின்ன இண்டஸ்ட்ரி, வருமானம் கம்மி அப்படிங்கிற டிவியில் கம்மி தான். எல்லா தொழிலையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போ இருக்குது. ஆனால் இப்போ அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வாய்ஸ் அவுட் பண்ணல, எந்த ஹீரோக்களும் ரியாக்டும் பண்ணல. அதே மாதிரி அன்றைக்கி ஜீவா கோவப்பட்டு போனார். அர்ஜுன் சார் என்னன்னா கேட்க பதிலே சொல்லாமல் போகிறாரு. கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஏன் ஒருத்தர் கூட சொல்லலை? அதுக்கு ஏன் பயப்படுறாங்க?
பயப்படுறாங்க சார். அது வழக்கு வந்து அடுத்த மாநிலத்தில் நடக்குது. இவங்க சொல்லி அதில் ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை இவங்களுக்கு ஏதாவது வார்த்தையை விட்டு அவங்க என்கொயரி கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க? இப்போ ராதிகா விட்டதுனால தான் ராதிகாவுக்கு என்கொயரி கூப்பிட்ருக்காங்க. அது ஒரு சேஃப்டிக்கு. இப்போ நடிகராக இருந்து ஒரு கேஸ் போட்டாங்கன்னா மழை என்ன வைக்கணும், நம்மளோட தொழில் பாதிக்கும், அங்கே போய் நிற்கிற நம்ம நேம் போயிடும் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க ரொம்ப சேஃப்டியாக இருக்காங்க. பயப்படுறாங்க. ஓப்பனாக சொன்னால் பயப்படுறாங்க.
இது கேரளாவோடு முடிஞ்சிருமா இல்லை பாலிவுட்டு தெலுங்குலலாம் போகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கேரளாவோட முடிஞ்சிடும். மற்ற மாநிலங்களுக்கு இது பரவுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
தெலுங்குல சமந்தா கேட்டிருக்காங்களே, இங்கேயும் அந்த பிரச்சனை இருக்குன்னு.
கேட்டிருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரி யாருக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது, ஒரு 3 குடும்பம் தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரியை ஆட்டி வைக்குது அப்படிங்கும்போது அவங்கள மீறி செஞ்சிட முடியாது. சமந்தாவுக்கும் அந்த குடும்பத்துக்கு இப்போ ஒரு பிரச்சனை, ஆல்ரெடி டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அதனால் தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஸோ அப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரி பக்கம் வராது. அது கேரளா
கேரளாவிலேயே ஒன்றும் கொஞ்ச நாள் அது கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா அது முடிய இந்த வழக்கு முடிச்சிருவாங்க. ஏன்னா இது வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்கு. கேரளா இண்டஸ்ட்ரியே பெருசாக தான் ஸ்தம்பிச்சு போயிருக்கு. அதனால் கோர்ட்டு வழக்கில் கோர்ட் எடுத்த பிறகு இந்த வழக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும்.
தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு கொஞ்ச நாளில் வந்து ஒரு போராட்டம் வரப்போகுது, ஸ்ட்ரைக் வரப்போகுதுலாம் பண்ணிட்டு இருக்காங்களா? அது எந்த லெவலில் சார் இருக்கு? முடிஞ்சிருமா இல்லை கண்டிப்பாக
இல்லை, ஸ்ட்ரைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இரண்டு தரப்பும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தயாரிப்பு நிர்வாகம், தயாரிப்பாளர் தரப்பும் நடிகர் சங்கமும் பேசிகிட்டு இருக்காங்க. சில நடிகர்கள் சம்பளம் குறைச்சிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்படிங்கும் போது ஸ்ட்ரைக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
நடிகர்கள் நீங்கள் சம்பளம் குறைச்சதை ஒத்துக்கிட்டாங்கன்றதே என்னால் நம்ப முடியல தான் தோணுது. ஏன்னா பவுன்சர்ஸை கூப்பிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி தோணுது.
சம்பளம்னா அவங்களுடைய சம்பளம் கிடையாது, அவர்களை சார்ந்து வரக்கூடிய செலவுகளை குறைச்சிக்கிறோம்னு இருக்காங்க.
அப்போ இந்த பவுன்சர்ஸ் இந்த மாதிரி வர்றது
பவுன்சர்ஸு, கேரவன், 2 பேருக்கு 2 கேரவன் கேட்குறது, 3 கேரவன் கேட்குறது, 7 ஸ்டார் ரூமு கேட்குறது, அந்த மாதிரியான சில அவங்களுடைய ஃபெசிலிட்டியை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓகே. அப்போ வந்து கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரைக் வராமல் போயிடும்.
ஸ்ட்ரைக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு தரப்பும், தயாரிப்பாளர் தரப்பும் நடிகர் சங்கமும் பேசிட்டு தான் இருக்காங்க, தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. அது ரெண்டு பேரையும் வர வேணாங்கிற ஒரு முடிவில் தான் இருக்காங்க. ஏன்னா படங்கள் போயிட்டு இருக்கு, அது ஸ்தம்பிச்சிச்சுன்னா அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
இறுதியான ஒரு கேள்வி, கேரளா இண்டஸ்ட்ரியை மட்டும் கரெக்டாக குறி வச்சு அடித்தது பார்க்கும்போதோ என்ன ரீசனாக இருக்கும்? இது எதனால் ஆரம்பிச்சது நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு கார்ப்பரேட் இருக்குது. கேரளா இண்டஸ்ட்ரி சமீப காலமாக பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓடிடியாக இருக்கட்டும், அதர் ஸ்டேட்லையாக இருக்கட்டும், மலையாள படங்கள் பல கோடிகள் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. பணப்புழக்கம் அங்கே அதிகமாயிருச்சு. அப்படிங்கும்போது அங்கே உள்ள கேரளா அரசாங்கம் நேரடி கட்டுப்பாட்டில் சினிமா வச்சிருக்கு. தேட்டர் விலையை அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. கியூப் மாதிரியான ப்ரொஜெக்ஷன் கூட அவங்க தான் நேரடியாக அரசாங்கம் போடுது. அப்போ கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியே அரசாங்கத்துடைய நேரடி கட்டுப்பாட்டில் ஏறக்குறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உடச்சி உள்ளே கொண்டு போகணும்னு சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் முயற்சி பண்ணுறாங்க. அதற்கு இந்த ஹேமா கமிட்டி கொடுத்த அறிக்கையை அவங்க சாதகமாக பயன்படுத்தி ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு.
ஆனால் அதில் கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் உண்மைதான். பட் ஆனால் இண்டஸ்ட்ரி டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணுறதுக்கும் ஒரு முயற்சி நடக்குது, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம், தவறு செய்தவர்கள் உண்மைதான். ஹேமா கமிட்டி அறிக்கை கொடுத்ததெல்லாம் உண்மைதான். அவர்கள் தண்டிக்கப்படுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த கட்டமைப்புகளை பூரா சிதறடிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
கூடிய சீக்கிரம் எல்லாம் ஒரு நல்லதாக நடக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.